Audio Jungle.
அம்மா ராஜேஸ்வரியா?
வாங்க.
லட்டு ஒரு ஒன்று ரெண்டு இருந்தா நல்லா இருக்கும்ல. வருது வருது ராஜேஸ்வரி.
அண்ணா, சும்மா மரம் கொடுங்க, மரம் கொடுங்க.
சார் வாங்க சார்.
இப்படி வந்தீங்கன்னா நல்லா எல்லா படம் தெரியும். அண்ணே, ஓகே. எடுத்துட்டேனே, அப்பதான் எடுத்துட்டேன்.
அவர் யாரு சார்?
அண்ணே.
அடுத்து சார்.
கொஞ்சம்
சரிம்மா, நீங்க எங்கிட்டே போயிருங்க.
அடுத்து கன்சியூமர், கன்சியூமர்.
வாங்க.
தெரியுது, தெரியுது, தெரியுது.
ஓகே,
அடுத்து வரோம்.
சார் வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கூட அப்படி.
இனிப்பு கொடுங்க சார்.
சரி, இது ஆரம்பிச்சு 25 வருஷம் ஆச்சுயா? நீங்க எத்தனை வருஷமா வர்றீங்க? 17 வருஷமா வர்றாரு.
சார், எதுல ஒர்க் பண்ணீங்க சார்? சார், எதுல ஒர்க் பண்ணீங்க சார்?
87.
சரி, ஆச்சா, பரவாயில்லையே. எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணீங்க?
டெலிகாம்.
ஸ்வீட்டு கொடுங்க.
சார் பேர் சார்?
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த பொழுது 1999ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதல் உழவர் சந்தையான இந்த உழவர் சந்தை, மதுரை அண்ணா நகர் உழவர் சந்தை, தலைவர் கலைஞர் அவர்களாலும், மாவட்ட ஆட்சியர் எஸ். தங்கவேலு அவர்களாலும், மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களாலும் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது.